கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் ஒரு நல்ல வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஜெபிக்கிற உங்கள் காரியம் ராஜ சமூகத்தில் விசாரிக்கப்பட துவங்கிவிட்டது. உங்களுடைய காரியம் அனுகூலமாயிற்று. பாருங்க, நெகேமியா ஒன்பதாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை பாருங்க. இஸ்ரவேல் சந்ததியார் மறு ஜாதியாரையெல்லாம் விட்டு பிரிந்து வந்து நின்று தங்கள் பாவங்களை பிதாக்களின் அக்கிரமங்களையும் அறிக்கையிட்டார்கள். இப்ப பாருங்க, அவங்க அறிக்கையிட ஆரம்பிச்ச உடனே கர்த்தர் விசாரிக்க தொடங்கிட்டார். அவங்க சொல்லும் போது எவ்வளவு அழகாக தேவனுடைய சமூகத்துல அவருடைய காரியங்கள் விசாரிக்கப்படுகிறது. நெகேமியா ரெண்டா ரெண்டாவது அதிகாரத்துல பாருங்க, நீ ஏன் துக்கமா இருக்கிறாய்? எடுத்த உடனே எடுத்த உடனே அதான் கேட்கிறார், ஏன் பார்த்து நீ துக்கமா இருக்கிறாய்? ரெண்டு ரெண்டுல அழகா சொல்லியிருப்பார், ராஜா என்னை பார்த்து நீ ஏன் துக்கமா இருக்கிறாய்? உன் வியாதி இல்லையே, உன் மனதின் துக்கமே ஒழிய வேறொன்றே இல்லை. நீங்க துக்கமா இருந்தா கூட கர்த்தர் யாரையாவது வைத்து விசாரிக்க செய்வார். ஏன்னா கர்த்தருடைய பிள்ளை, உங்களுடைய காரியம் என்ன? அவன் சொல்றான், எல்லாம் அழிஞ்சு போச்சு ஐயா, எல்லாம் உடைஞ்சு போச்சு, என் வீடெல்லாம் தொலைஞ்சிட்டு நான் எல்லாம் எம்டி ஆகி நிற்க நிலையா சமுத்திரத்தில் இருக்கிறேனே. அப்போ உடனே அந்த விசாரணைக்கு பதில் கிடைக்கிறது பாருங்க. வா, உன் பிரயாணம் எவ்வளவு நாள், நீ எவ்வளவு நாள் போற சொல்லு. இந்த இந்த காரியங்கள் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிற கர்த்தர் அல்லவா? எவ்வளவு அழகான கர்த்தர். நான் கேட்டு விசாரிச்சது மட்டுமல்ல, உனக்கு எதெல்லாம் வேணும், வீடு கட்டுறதுக்கு, ஆலயம் கட்ட கதவு, ஜன்னல், என்னென்ன இருக்கோ வாங்கிக்க. ஜெபிக்கிற பிள்ளையை தய தேவனுடைய தயவுள்ள கரம் உன் கூட வந்து இருக்கும். அவர் உன் காரியத்தை விசாரிப்பார். உன் ப்ராப்ளம் என்ன? ஒதுக்கப்பட்டுட்டாயா? உன்னை தூஷித்துட்டாங்களா? உன்னை சமூகம் ஒதுக்கிட்டா? கர்த்தர் வந்து விசாரிக்கிறார். உன் காரியத்தை ராஜ சமூகத்துல விசாரிப்பார். அப்போ உன் ப்ராப்ளம் முற்றுப்புள்ளி வைக்கும். பரலோகத்தின் தேவன் உனக்கு காரியத்தை கைக்கு விடு வர பண்ணுகிற கர்த்தர். நாள் குறிச்சிருக்கலாம், எது வேணாலும் செய்திருக்கலாம். குறிக்கப்பட்ட நாளுக்கு முந்தின நாள் பாருங்க, எவ்வளவு அழகான பெரிய ஜெயம் வந்தது. அதுதான் இந்த சமூகத்துல நம்ம பார்க்கிறோம். தேவன் குறித்த நாளுக்கு முந்தின நாள் அந்த காரியத்தை அப்படியே மாறுதலாய் முடிய பண்ணி நமக்கு பெரிய ஜெயத்தை உங்களுக்கு கட்டளையிடுவார். எங்களால தகப்பனே, ஒரு அழகான வார்த்தை கொடுத்திருக்கிறீங்கப்பா. எங்களுடைய காரியத்தை விசாரிக்கிற கர்த்தர், நீ ஏன் துக்க முகமாயிருக்கிறாய்? ஏன்பா அழுதுட்டு இருக்கிற? ஏன் கவலைப்படாத, நான் உன்னை பக்கமா இருக்கிறேன். ஆண்டவர் உங்க முதுக தட்டிட்டு உங்க கண்ணீரை துடைக்கிற கர்த்தர். எது அழிந்து போயிட்டு நினைச்சிட்டியா? இல்ல, வியாதினால ஒண்ணும் இல்லை, தைரியமாயிரு, நான் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்ளுவேன். அவனுடைய தயமுள்ள கரம் ஆண்டவரே எங்க மேல இருந்து எங்களை ஆசீர்வதித்து நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.